Hello friends, இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை வடை செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு 3-4 மணி நேரம் முன்னாடியே நான் ரேஷன் துவரம் பருப்பு ஊற வச்சுருக்கேன். நீங்கள் வடைப்பருப்பு, கடலப்பருப்பு எதுலனாலும் செஞ்சுக்கலாம். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம இந்த பருப்பை மிக்சி ஜாரில் போட்டு 1 2 அரைச்சிக்கலாம். இந்த பருப்போட கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சம் பூண்டு பல், 3 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, அதோட கொஞ்சம் சோம்பு எல்லாம் சேர்த்து நம்ம கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி வச்சுக்கலாம். இதை அரைச்சாச்சு. இந்த மாதிரி கரகரப்பாக அரைச்சிக்கோங்க, நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ நம்ம வடை போடுவோம். இப்போ நம்ம வடை போட போகிறோம். அதுக்கு எண்ணெயை ஊற்றி அதை எண்ணெயை சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். நம்ம அதுக்குள்ளே இந்த வடைக்கு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதில் 2 பெரிய வெங்காயம் வெட்டி சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் சுத்தம் பண்ணி முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். இந்த முருங்கைக்கீரையை அதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம வடைக்கு தேவையான உப்பு சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். இப்போ இதை பிசைஞ்சு நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நம்ம இந்த உருண்டை பிடிச்சி வச்சுருக்கிறத எடுத்து எண்ணெயில் தட்டி போட்டுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து வாழையில லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இப்படி வச்சு எடுத்திங்கன்னா ஒட்டாமல் நல்லா அழகாக வரும். இப்போ வடை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த வடையை எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வடை ரெடி ஆயிடுச்சு. கீரை வந்து நம்ம பொரிச்சு கொடுத்தா பிள்ளைங்க சாப்பிட கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.